அடுத்த தலைப்பு நம்ம ஆறாவது தந்திரத்துக்குள்ளே போகிறோம். ஆறாம் தந்திரம், ஐந்தாவது தந்திரத்துக்கு அப்புறம் போகிறோம். இப்போது ஐந்தாவது தந்திரத்தில் நிறைய நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கம்னா என்ன, கர்ம மார்க்கம்னா என்ன, ஞான மார்க்கம்னா என்ன, எதன் எதன் வழியாக எப்படி எப்படியெல்லாம் இறைவனை அடையலாம் என்று சொல்லப்பட்டது தான். இந்த அடையலாம் என்று எத்தனை மார்க்கங்கள் இதில் சொல்லி இருந்தாலும் அனைத்திற்கும் பிரதானமாக ஐந்தாவது தந்திரத்தில் சொல்லப்பட்டது நம்மளுடைய எண்ணங்களை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அஞ்சாவது தந்திரத்தில் இப்போ இந்த 21 தலைப்பு பார்த்துருக்கோம் நம்ம இந்த இடத்துல. 23 தலைப்பு, உச்சமயம் வரைக்கும் 23 தலைப்பு. 23 தலைப்புக்குமே மனம், சிந்தனை எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி அழைத்து செல்கிறது, இந்த கோணத்தில் மட்டும்தான் எல்லா தலைப்புக்கான விளக்கமுமே இருக்கும். இப்போ ஆறாவது தந்திரத்தில் என்ன சொல்கிறாரு, இப்போ ஐந்தாவது தந்திரத்தில் செஞ்சாச்சு இல்லையா? இப்போ வந்து ஐந்தாவது தந்திரத்தில் இப்படி இப்படிலாம் மனசை நினைக்கணும், இப்படி இப்படிலாம் சொல்லணும், கோயிலுக்கு போகணும், இது போல எல்லாம் கருத்தை சொன்னோம். சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், நேரடியாக இதை செஞ்சால் இறைவன் அடைஞ்சிடலாம், இதை செஞ்சால் இதை இறைவனை உணர்ந்துடலாம் சொல்லியாச்சு. இப்போ இந்த பாடலுடைய கடைசியில் கூட என்ன பார்த்தோம், அரிய ஒண்ணாத இந்த இறைவனை வந்து அந்த அண்டத்து பதித்தே அப்படின்னு பார்த்தாச்சு. இறைவனை பார்த்தாச்சு, இறைவனை உணர்ந்தாச்சு அப்படின்னு பார்த்தாச்சு. சிந்தனை என்ற ஒன்று, இறைவனை பார்த்தது என்பது ஒன்று. இந்த இரண்டிற்கும் நடுவில் என்ன நடைபெறுகின்றது அதுதான் இந்த இடத்துல. ஏன்னா இறைவனை அந்த உச்சத்துக்கும் எந்த மார்க்கமாக இருந்தாலும் சரி, எண்ணத்தினால் 100% அனைத்தும் இறைவன் என்ற சிந்தனையில இறைவனை பார்த்தாச்சு என்றது ஓகே. இந்த சிந்தனையின் உச்சத்திற்கும் இறைவன் அங்கே அந்த அன்பின் வடிவமாக அம்மை கண்டேன்னு படிச்சோம் பாருங்க, அந்த அம்மை கண்டேன், அந்த இரண்டுக்கும் நடுவில் என்னென்னலாம் நடக்குது, என்ன மாதிரியெல்லாம் இறைவன் இருக்காரு, எப்படிலாம் தன்னுடைய ஆற்றலை கொடுக்குறார், அருளை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லுவதுதான் இந்த இடத்துல ஆறாவது தந்திரத்தில் ஃபுல்லாகவே நிறையா சொல்கிறாரு. ஏன்னா அது முதல் இதுலேயே பார்த்தீங்கன்னா சிவகுரு தரிசனம் தான் இந்த இடத்துல. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளுடைய செயல் சரியாக இருக்கும் பட்சத்தில் இறைவனே ஒன்று நமக்குள்ளிருந்து குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டுவார், இல்லை என்றால் யாராவது ஒருவர் ஞான குருவை நமக்கு அனுப்பி வைப்பார். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நிச்சயமாக நடக்கும். இதுதான் சிவகுரு தரிசனம். எப்படி நம்முடைய செயலை செய்து, ஏன்னா பல தடைகள் வருதுல்ல. இப்போ ஒருத்தருக்கு ஞான குருவே இல்லை, அவர் வந்து இதை நான் கடைபிடிக்கணும் என் மனசில் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப கடைபிடிக்கிறதுக்கு நிறைய முயற்சி செய்கிறார். ஆனால் என்ன ஆயிடுச்சு, அவருக்கு அடுத்து இதை எப்படி செய்யணும், எப்படி சிந்திக்கணும் என்றும் அவருக்கு வந்து உணர்வு ரீதியாக தெரியவில்லை இந்த இடத்துல. அப்போ என்ன பண்ணுவார் இறைவன் இந்த இடத்துல, அவருக்குள்ளே இருந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பார், இல்லை ஒரு குருவை அனுப்பிச்சு வைப்பார். ஸோ அதுதான் இந்த இடத்துல சிவகுரு தரிசனம் என்று சொல்லப்படுது. இதில் பார்த்தோன்னா ஒரு 17 பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த தலைப்பில். 17 பாட்டுலையும் சிவகுரு தரிசனம், இறைவன் எப்படி நமக்கு குருவாக வந்து சொல்லிக் கொடுக்கின்றார் இந்த இடத்துல இல்லையா? எப்படி இறைவனே உள்ள நமக்கு உள்ள இருந்து குருவா வந்து சொல்லி கொடுக்கறது, இல்லை வெளியில இருந்து வந்து குருவா இருந்து சொல்லி கொடுக்குறது.
ஸோ அந்த எப்படி நம்ம தேவைப்படுகின்ற அந்த பக்குவத்தை எப்படி கொடுக்குறாருன்றதான் இந்த பாடல்களை சொல்லப்படுகின்ற செய்தி. ஐ மீன் இது ஒரு முன்னுரை மாதிரி சொல்கிறேன் இந்த ஆறாவது தந்திரத்துக்கே. ஸோ முதல் அடியில் சிவகுரு தரிசனத்தில் முதல் பாடல் 1573வது பாடல். பக்தி பத்தி பத்தி பணிந்து பரவும்படி நல்கி அப்படிங்கிறது. ஸோ பக்தி பத்தினா பக்தி தான் இந்த இடத்துல, பக்தி மார்க்கத்தில் சொல்லப்படுகின்ற பக்தி. இதை பணிந்து பரவும்படி நல்கி அப்படிங்கிறார். இப்போ பக்தி மார்க்கம்னு ஒன்று இருக்குது, சாமி கும்பிட்றோம், கோயிலுக்கு போகிறோம். இதை வந்து பணிந்து அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். அப்போ என்ன பொருள்னா, முன்னாடி நான் சொல்கிற கருத்து தான். கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், திருப்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இது எப்படி நடந்தது அப்படின்னா, இவர் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பது இறைவனுடைய அருள் இருந்தால் தான் போக முடியும். அந்த எண்ணத்தை இறைவன் தான் கொடுக்க முடியும் இல்லையா? அங்கே போனதுக்கப்புறம் இறைவனை லயித்து லயித்து இறைவனை பார்த்து வணங்குவதற்கும் ஒரு பக்குவம் வேணும். அதுவும் இறைவன் தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து கோயிலுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு ஆஃபீஸில் அதை செய்யணுமா இதை செய்யணுமா, இல்லை வீட்டுக்கு போய் இந்த வேலை செய்யணுமா அந்த வேலை செய்யணுமா, நண்பரை பார்க்க, இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த பக்குவம் வராது, இறைவனுடைய சிந்தனை அங்கே இருக்காது. ஸோ முதல்ல என்ன பண்ணுறோம், பக்தி செலுத்துகிறோம். இப்போ இந்த எண்ணங்கள் இல்லாமல் போயிடுச்சு, இறைவனை மட்டுமே பார்த்துட்டே இருக்கோம். நான் பார்த்து முடிச்சுட்டு நம்ம என்ன சிந்திக்கிறோம், நான் கோவிலுக்கு சென்று வந்தேன், இறைவனை நன்றாக தரிசித்தேன், கோவிலுக்கு இவ்வளோ பணம் தானம் பண்ணேன், இல்லை மாலை வாங்கி போட்டேன், இல்லை அர்ச்சனை பண்ணேன், எல்லாத்துலேயும் என்ன ஒரு வார்த்தை சேர்த்து சொல்கிறோம், செய்தேன் செய்தேன் செய்தேன்றத வார்த்தையை தான் சொல்கிறோம். இதை வந்து கொஞ்சம் பெருசாகவே கோயிலில் யாருக்காவது ஏதாவது செஞ்சாங்கன்னே வச்சுக்குவோம், சாமி அபிஷேகம் பண்ணாருன்னே வச்சுக்குவோம். என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய அலுவலகம் நண்பர்கள்னு யாருக்கிட்ட பேசினாலும் கோயிலுக்கு போனப்பா அபிஷேகம் பண்ணப்பா, நான் தான் இன்னைக்கு உபயதாரர் இன்னைக்கு, இப்படியெல்லாம் வார்த்தையை பயன்படுத்துவோம். இதை பார்க்கும் பொழுது சாதாரண வார்த்தையாகத்தான் தெரிகிறது. ஆனால் அந்த வார்த்தைக்கு உள்ளே இருப்பது என்ன, மாயால் மறைந்திருக்கக்கூடிய அகங்காரம். இவரா போய் உபயதாரராக இருந்தார், இறைவருக்கு போய் யார் என்னத்தை உபயோகம் கொடுக்க முடியும் இந்த இடத்துல? அந்த மாலை பூவு இறைவன் படைக்கலை, இறைவனை உருவாக்கலாம், அந்த பூ வந்திருக்காது. அவருக்கு கொண்டு போய் நேவேத்தியம்னு எதை கொண்டு போய் வச்சாலும் சரி, அபிஷேகம்னு எந்த பொருளை கொண்டு போய் வச்சாலும் அதுவும் இறைவன் படைத்தது இல்லையா? ஸோ இறைவன் படைத்தப்போ தான் பூ, இறைவன் படைத்தது தான் வாசனை திரவியங்கள் இல்லையா? இறைவன் தான் அந்த கோவிலையே கட்டணும் அப்படின்னா அதுக்கான அறிவை இன்னொருத்தருக்கு கொடுத்து கட்ட வச்சிருக்காரு இந்த இடத்துல. அந்த கல் இறைவன் படைத்தது, ஐந்து பூதங்களை மண் தன்மையில கொண்டது இல்லையா? இப்படி எல்லாமே இறைவன் செஞ்சது. ஆனால் மனுஷன் போய் என்ன பண்ணுறான் அந்த இடத்துல, நான் சாமியை பார்த்தேன், நான் மாலை வாங்கினேன், நான் பூ வாங்கினேன், நான் அபிஷேகம், நான் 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 எல்லா இடத்துலையும் நான் தான்ப்பா வாங்கி கொடுத்தேன்.
இயற்கையாகவே வந்துடுச்சு. இன்னும் சில இடங்களில் பார்க்கலாம், அந்த பிரதோஷ காலத்துலலாம் அபிஷேக பொருள்னு கொண்டு போய் யாராவது ஒரு பால் பாக்கெட்டை கொடுத்துருப்பாங்க. தான் வாங்கிய பாலை முதல்ல அபிஷேகம் பண்ணணும் நான் என்ற உணர்வு. இதெல்லாம் ஒரு உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அறியாமைன்னு சொல்லலாம் இந்த இடத்துல. இறைவனுக்கு என்று எப்பொழுது ஒரு பாலை வாங்கி விட்டோமோ அப்பொழுதே சிந்தனை எப்போ வரணும்? ஆகா, இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு வாங்கக்கூடிய ஒரு ஆற்றலை இறைவன் எனக்கு இப்போ கொடுத்துருக்காரு. என்ன ஆற்றல்? பணத்தை கொடுத்துருக்காரு. முதல்ல இந்த பால் பாக்கெட்டை வாங்குறதுக்கு பணம் இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த பாலை கொண்டு போறதுக்கு உடம்புல என்ன சொல்றது, ஆற்றலை கொடுத்துருக்கிறாரு. ஏன் பால் வாங்கியாச்சு, இப்போ அதை கொண்டு போறதுக்கு கையில ஒரு சத்து வேணும்ல கொண்டு போறதுக்கு. வயசான பலர்லாம் பார்த்துருக்கலாம், இதை கொண்டு போக முடியல, யாராவது கொண்டு போய் கொடுத்துருங்களான்னு சொல்லி காசை கொடுத்துட்டு பால் வாங்கி கொஞ்சம் கோயிலில் கொடுத்துருங்களான்னு சொல்றவங்கலாம் கூட இருக்காங்க இல்லையா, வயதானவர்கள். அப்போ அவங்களால கொண்டு போறதுக்கு ஆற்றல். அப்போ இறைவன் எனக்கு இதை கொண்டு போறதுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ பாலை கொண்டு போய் கொடுத்தாச்சு, ரைட்டு, அபிஷேகம் நடக்குது. ஆகா, அதை பார்க்கறதுக்கான ஆற்றல் எனக்கு கொடுத்துருக்காரு, அதை அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சி ஆனந்தத்தை எனக்கு உள்ள அந்த எண்ணத்தை கொடுத்துருக்காரு. இது போல சிந்திப்பது தான் பக்தி பணிந்து, பணிவான எண்ணம் இது போல இருக்கணும் பக்தியில. இது வந்து கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்றதுல மட்டும் இல்லை, எதை எதெல்லாம் பிரார்த்தனை பண்றதோ அது எல்லாத்தையும் சேர்த்து தான். ஒரு ஊதுவத்தி வைக்கிறதுலேருந்து விளக்கேற்றுறதுலேருந்து இப்படி நிறைய இருக்குது இந்த இடத்துல எல்லாமே. எப்போ இதெல்லாம் நம்ம அடுத்தவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போவே இந்த பணிவு என்ன ஆயிடுது அந்த இடத்துல, காணாம போயிடுது இந்த இடத்துல. அதை தான் முதலடியிலே சொல்லிட்டாரு, முதல் வார்த்தையில சொல்றாரு, பக்தி பணிந்து, இறைவனை பணிந்து தான் இங்கு வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யறது, பரவும்படி நல்கி அப்படிங்கிறார். இந்த எண்ணம் ஆரம்பத்துல லேசா வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். இப்ப நான் சொல்லுகின்ற சிந்தனை ஒரு முழுமையான சிந்தனையா என்று பார்த்தால் அது கூட கிடையாது தான். ஆரம்ப நிலை சிந்தனை தான் இது எல்லாமே. இப்படியாவது இறைவன் என்னை கொண்டு போய் பால் வாங்குற பணத்தை கொடுத்து ஆற்றல், ஏன்னா இது வந்து ஒரு பாவனையில தான் இதை சொல்றோமே தவிர்த்து உணர்வால சொல்றோமான்னு கேட்டால் கிடையாது. பாவனையில சொல்லுங்கன்னு தான் சொல்றேன். உணர்வால யார் ஒருத்தர் சொல்றாரோ அவரு ஞானத்தின் உச்சத்துக்கு போயிடுவார் இந்த இடத்துல, சரிங்களா? அப்ப இந்த இடத்துல பரவும்படி நல்கினா, நல்குதல் அப்படின்னா கொடுத்தல் அருளுதல்னு பொருள். இறைவன் என்ன பண்றாரா, நமக்கு கொடுத்து அருள்றாராம். எதை கொடுத்து அருள்றாரு? நம்ம பக்தி பணிந்து நிக்கிறோம் இல்லையா, அதை நம்முடைய எண்ணங்கள் முழுவதுமாக பரவும்படி அருள்றாரு இந்த இடத்துல. அப்ப நம்மளுடைய எண்ணங்கள் ஆரம்பத்துல பாவனையில இருந்துச்சுன்னா இந்த பாவனையான எண்ணங்கள் உண்மையான எண்ணமாக மாறுவதற்கு. அப்ப ஆரம்பத்துல நம்ம என்ன பண்றோம், கோயிலுக்கு போகும்போது இதெல்லாம் என்னப்பா இனிமேட் நான் செய்தேன் என்ற சிந்தனை வரக்கூடாது, நான் கோயிலுக்கு போயிட்டு இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி சொல்லக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோடு பாவனையில நம்ம இதெல்லாம் செய்யறோம். அதுவே என்ன ஆகுது இந்த இடத்துல, சிறிது நாள் பொறுத்து அந்த எண்ணமே உண்மை என்று மனதில் பதிய ஆரம்பித்து விடும்.
அப்போ யார்ட்டையும் சொல்லவே மாட்டோம். இறைவனுடைய பாலை இறைவன் கொடுத்த பணத்தில் இறைவனுக்கு இந்த உடம்பு கொண்டு போய் கொடுக்கின்றது, இறைவனுடைய ஆற்றலால் கொண்டு போய் கொடுக்கிறது, அவ்வளோதான். அந்த சிந்தனையே இருக்காது. நம்ம பால் வாங்கிட்டு போகிறோன்ற சிந்தனை கூட இருக்காது. உடம்பு தன்னிச்சை செயலாக நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல. அதை இறைவன் என்ன பண்றாரு? அதை கொடுத்து அருளுகின்றார். அடுத்து என்ன சொல்றாரு? சுத்த உரையால் துரிசு அற சோதித்து அப்படிங்கிறார். இப்போ நம்ம பாவனை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்ல, இறைவா நான் உன்னுடைய ஆற்றலால் உன்னுடைய பணத்தால் உன்னுடைய இதெல்லாம் நான் கொண்டு போய் இந்த இடத்துல கொடுக்குறேன்பா, இதை இது பண்ணுறப்பான்னு சொல்றாரு இல்லையா? இதை செய்யும்போது இந்த எண்ணங்கள் இருக்கு இல்லையா, இது சுத்த உரை. ஏன் இந்த உரையில வந்து மாயை இல்லை, அகங்காரம் இல்லை. அகங்காரம் மாயை, அந்த மாயம் இல்லாத காரணத்தினால் அந்த எண்ணங்கள், பாவனையில் வரக்கூடிய எண்ணங்கள் சுத்தமான உரை என்பது பேசுறது மட்டும் கிடையாது இந்த இடத்துல, சரிங்களா? உரை என்பது பேசுவதில்லை, சிந்திக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது கூட உரை தான் இந்த இடத்துல. ஸோ மாயை இல்லாத அந்த அந்த எண்ணங்கள் அதுவும் எடுத்துக்கலாம், இல்லை பேசுறது கூட வச்சுக்கலாம். இப்போ கோயிலுக்கு போயிட்டு வரோம், யாராவது ஒருத்தர் கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா அப்படின்னா, ஆமாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதோட முடிச்சுக்கணும் அந்த இடத்துல. நான் போனேன், அபிஷேகம் பண்ணேன், பால் வாங்கி கொடுத்தேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், பெருக்குனேன், கூட்டினேன், எந்த வார்த்தையும் கிடையாது இந்த இடத்துல. இதெல்லாம் இருந்துச்சுன்னா மாயையால் அந்த எண்ணங்கள். ஆனால் இதுவும் இல்லாத எண்ணங்கள். இறைவனுடைய கருணையினால் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அவ்வளோதான். சிம்பிளாக முடிச்சுக்கணும் இந்த இடத்துல. இப்போ இது சுத்த உரைன்னு ஆயிடுச்சு. இந்த உரையை, இந்த எண்ணத்தை இறைவன் என்ன பண்றாராம், துரிசு அற சோதித்து அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி எண்ணம் வர்றதுக்கு கொடுத்ததும் அவர் தான், அருளை கொடுத்ததும் அவர்தான். கொடுத்த பின்பாக அவர் என்ன செய்யறாரு அந்த இடத்துல? சோதனை செய்யறாராம். துரிசு அறங்கிறார். துரிசுனா குற்றம் என்று பொருள் இந்த இடத்துல. ஒரு குற்றமும் இல்லாமல் சோதித்து அப்படிங்கிறார். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஆசிரியர் வந்து தன்னுடைய வகுப்புல பாடம் எடுக்கிறார். அந்த மாணவர்கள் எல்லாருமே அங்கே இவர் தான் சொல்லிக் கொடுப்பார் எல்லாத்துக்குமே. சொல்லி கொடுத்துட்டு என்ன பண்ணுவார், பரீட்சையும் அவர் தான் வைப்பார் இந்த இடத்துல. அவருடைய பரீட்சை எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த பரீட்சையில் மாணவன் வெற்றி பெற்றால் தான் அவனுடைய அறிவு வளர்ந்து விட்டது, அடுத்த வகுப்புக்கு போகணும் அப்படின்றது ஆசிரியருக்கு தெரிஞ்சு அடுத்த வகுப்புல வைப்பாங்க. அதாவது ஒரு 5ஆம் வகுப்பு சொல்லி கொடுக்குற ஆசிரியர்னா என்ன பண்ணுவார், ஒரு வருஷம் சொல்லி கொடுக்குறாரு 5ஆம் வகுப்பு. 5ஆம் வகுப்பு இறுதியில சோதனை செஞ்சுட்டு 6வது வகுப்பு கொண்டு போய் விட்டுருவார். இப்போ 5ஆம் வகுப்பு சோதனையில் அவர் என்ன பண்றாரு, கடினமான கேள்விகளை தான் அங்கே முன்னாடி வைப்பார். ஆனால் அவருடைய கேள்வியுடைய வைக்கிறது என்ன, அவருடைய எண்ணம் என்ன இருக்கும், இந்த மாணவர்கள் எல்லாமே இந்த கேள்விக்கு பதிலே எழுதக்கூடாது, கஷ்டப்படணும், இவங்க ஃபெயில் ஆகி 5ஆம் கிளாஸ்லேயே உட்காந்தணுன்ற எண்ணத்துல எழுதுவார். அந்த இடத்துல கேள்வியே எழுத மாட்டார்.
என்ன செய்வாரு? மாணவர்களுடைய ஆற்றல் வெளிப்படணும் இந்த இடத்துல. எப்படியாவது மாணவர்கள் இந்த கேள்வி எல்லாத்தையுமே எழுதி பாஸ் ஆகி அடுத்த வகுப்புக்கு போகணும் என்ற ஒரு நல்ல எண்ணம் ஒவ்வொரு ஆசிரியரிடத்திலும் இயற்கையாகவே இருக்கும் இந்த இடத்துல, இல்லையா? தீய எண்ணத்தோட எந்த ஆசிரியரும் கேள்விகளை ரெடி பண்ண மாட்டாங்க, நல்ல எண்ணத்துல தான் ரெடி பண்ணுவாங்க. அது போலவே இந்த ஆசிரியர் என்ன பண்றாராம், குற்றமறை. இப்ப குற்றம் இல்லாமல் ஆசிரியருடைய சிந்தனை இருக்கு அந்த இடத்துல, இல்லையா? அது போலவே குற்றம் இல்லாத சிந்தனை இறைவனுக்கு. ஆஹா, இந்த சீடர் வந்து இந்த பக்தர் அப்படி சொல்லிக்கலாம், சாதகர் பக்தர் அப்படி சொல்லிக்கலாம். இவர் இந்த இடத்துல இந்த பாவனையை எண்ணத்தை கொண்டு வந்துட்டாரு, இவர் எப்படியாவது அடுத்த மேல்நிலைக்கு போயிடணும்னு சொல்லிட்டு அவருக்கு சோதனை கொடுக்குறாரா அந்த இடத்துல. ஏன் சோதனை கொடுக்குறாரு அப்படின்னா, அவர்கள் மேல்நிலைக்கு செல்ல வேண்டும் இந்த இடத்துல. அவங்க கீழ்நிலையிலே இருக்கக்கூடிய நீ இந்த நான் என்ற எண்ணம் இல்லாமல் கடந்து விட்டாயா, அகங்காரம் இல்லாத எண்ணத்தை கடந்து விட்டாயா என்பதற்காகத்தான் அந்த சோதனை. இதை செய்கிறார் இந்த இடத்துல, சோதிக்கிறார் இந்த இடத்துல. சோதித்த பின்பாக சத்தும் அசத்தும் சதசத்தும் காட்டலால் அப்படிங்கிறார். சத்து அப்படின்னு சொல்லப்படுறது இந்த இடத்துல நிலையானதாக ஒன்று, நிலையான ஒன்று இந்த இடத்துல சத்து என்று சொல்லப்படுவது. அசத்து அப்படின்னு சொல்லப்படுறது நிலையில்லாத ஒன்று இந்த இடத்துல. ஸோ நிலையான ஒன்று, நிலையில்லாத ஒன்று, ரெண்டு விஷயம் சொல்றாரு, சத்தும் அசத்தும். நிலையானது என்பது எது இந்த இடத்துல? இறைவன் மட்டும்தான் நிலையானவர் இந்த இடத்துல. நிலையில்லாதது இந்த மனிதனுடைய உடம்பு மட்டும்தான் நிலை இல்லாதது. அப்ப சத்தும் அசத்தும். ஸோ அந்த இடத்துல இறைவன், நிலையான இறைவன், நிலையில்லாத இந்த உடம்பு, இரண்டுமே சதசத்தும் காட்டலால் அப்படிங்கிறார். சத சத்தும், அதாவது முன்னாடி சத்தும் அப்புறம் அசத்தும் சொன்னார். இந்த இடத்துல சதசத்தும் அப்படின்னா என்ன பொருள்னா, ரெண்டு வார்த்தையும் மாத்தி போட்டு சொல்றாரு. நிலையில்லாத இந்த உடம்பிற்குள் நிலையான இறைவனை காட்டலால் அப்படிங்கிறார். சோதிக்கிறார்ல இந்த இடத்துல. சோதனையில ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா என்ன நடக்குதான், இந்த உடம்பு இருக்கு இல்லையா, நிலையில்லாத உடம்பு, அழியக்கூடிய இந்த உடம்பிற்குள் நிலையான அந்த இறைவனை காட்டலால் அப்படிங்கிறார். காட்டலால்னா என்ன பொருள்? நான் தான்ப்பா இது அப்படின்றது அவரே காட்டுறாரா இந்த இடத்துல. எங்கேயோ இருந்து இப்ப இங்க இருந்துகிட்டு அதோ இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறது கிடையாது இந்த இடத்துல. காட்டுபவர் தானே தன்னை காட்டிக்கொள்கிறார், அதான் காட்டலால் அப்படிங்கிறார். அவருடைய உடம்பு நிலை இல்லாத உடம்புக்குள் நிலையான இருக்குது, நான் தான்ப்பா அப்படின்னு அவரே காட்டுறாரு இந்த இடத்துல. உன்னுடைய எண்ணமும் நான் தான், சிந்தனையும் நான் தான், நீயும் நான் தான், வெளியில இருக்கிறதும் நான் தான் அப்படின்றத அவர் அந்த இடத்துல காட்டுறாரு. காட்டலால் அப்படின்னு காட்டும் பொழுது சித்தம் இறையே. சித்தம்னா என்ன இந்த இடத்துல? எண்ணங்கள். இப்ப சொன்ன இல்லையா, உள்ளுக்குள்ள தோன்றுகின்ற எண்ணங்கள், இது எல்லாமே சித்தம் தான். அந்த சித்தம் இறையே சிவகுரு ஆமே அப்படிங்கிற. அப்ப உள்ள அந்த எண்ணம் என்ன வந்துடுச்சு இந்த இடத்துல? இப்ப அவருடைய எண்ணத்துல வருகின்ற எண்ணங்கள் எல்லா எண்ணங்களுமே அந்த சிவனே இருந்து குருவாக இருந்து சிந்திப்பது, அந்த என்னென்னலாம் சிந்தனை வருதோ இதெல்லாம் இறைவனே குருவாக இருந்து தான் கொடுத்துக்கிட்டே இருக்கார் இந்த இடத்துல. ஆமே ஆமாம் அப்படின்னு முடிக்கிறார். அப்போ நாலாவது அடியில் என்ன ஆகுது? இந்த நிலை பெற்ற ஒரு பக்தன் இல்லை சாதகன் அவருடைய சிந்தனையில் என்னென்னலாம் தோன்றுதோ அதெல்லாம் இறைவனுடைய சிந்தனைகள். அதான் நாலாவது அடியில் முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இந்த பக்தி என்று சொல்லப்படுவதில் யார் ஒருவர் பணிந்து முழுமையான நான் என்ற அகங்காரம் இல்லாமல் பக்தியை யார் ஒருவர் செய்கிறாரோ, பாவனை வைக்கின்றாரோ, அவருக்குள்ளே இருந்து அவருடைய எண்ணங்களை என்ன பண்றார் இறைவன் மேற்கொண்டு மேற்கொண்டு நல்ல எண்ணம், அது அந்த பாவனையில் இருக்கக்கூடிய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாகவே மாறும்படி கொடுத்து அருளுகின்றார். இப்போ அருளிய பின்பாக அவர் அந்த அருளில் முற்றுப்பெற்ற நிலையில இருப்பார். இப்போ அவருடைய எண்ணத்துல வந்து கோயிலுக்கு போயிட்டு வராரு, அகங்காரம் ஆணவம் இல்லாமல் போயிட்டு வந்துட்டார், முற்று பெற்ற நிலையில. இறைவன் பார்த்துட்டார், ரைட்டு நீ வந்து தகுதி ஆயிட்ட, அப்போ உனக்கு சோதனை வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு குற்றமில்லாத சோதனை ஒன்றை அங்கே வைக்கிறார். அந்த சோதனையில் இவர் வெற்றி பெற்ற பின்பாக வெற்றியின் உச்சத்தில் அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது. என்ன தெரியுது? இந்த நிலையில்லாத உடம்பிற்குள் நிலையான இறைவனை அவர் அங்கு தரிசிக்கிறார், உணர்கிறார். தரிசிக்கிறார்னு சொல்றத உணர்கிறார்னு சொல்லலாம், கரெக்டா இருக்கும். இப்போ அந்த உடம்புக்குள்ள அவர் இறைவனை உணர்ந்துட்டார். இப்போ அந்த உடம்புக்குள்ள உணர்ந்துட்டாருன்னா எங்க உடம்புக்குள்ள, கைக்குள்ளேயா, காலுக்குள்ளேயா, நெஞ்சுக்குள்ளேயா, மூளைக்குள்ளேயா அப்படின்னு பார்த்தா அந்த உடம்பு ஃபுல்லாவே இறைவன் தான் இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்கின்றார் என்பது ஒன்று. அப்போ உடம்பு ஃபுல்லாக இறைவன் தான் இருக்காருன்னா அவருடைய சிந்தனையும் உடம்புக்குள்ளே தானே இருக்கு. அப்போ அந்த சிந்தனையிலும் அந்த இறைவன் தான் இருக்கின்றார். அந்த இறைவன் தான் என்ன பண்றாரு, அவருடைய சிந்தனை வழியாக ஒரு குருவாக இருந்து சிவகுரு அப்படின்னு சொல்றார். நம்ம ஏற்கனவே பொருள் பார்த்திருக்கோம். சிவன் என்றால் சிவம் என்று பொருள். சிவப்பானவன் தான் சிவம், அன்பின் உருவம் சிவம். ஸோ இறைவன் என்ன பண்றாரா, குரு என்று சொல்லப்படுவது உள்ள இருந்து அவர் என்னென்னலாம் சிந்தனை வருதோ அந்த சிந்தனையெல்லாம் நீ இதை செய், அதை செய், அப்படி செய், இப்படி செய்ன்னு சொல்லி சொல்றது எல்லாமே இந்த இடத்துல குரு தான் வழிகாட்டுவார். இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு எப்படி சொல்றாரா, அன்பின் உருவமாக இருந்து அந்த குருவாக இருந்து இறைவன் சிந்தனை வழியாக அங்கிருந்து அவரை வழிநடத்தி கூட்டிச் செல்கின்றார். எங்க ஓட்டி நடத்தி செல்வார்? அவரோடு இரண்டரை கலக்கும் வரைக்கும் அந்த இடத்தில் அழைத்து செல்வார். இதுதான் சிவகுரு தரிசனம். ஸோ இறைவனே அந்த சிவனே எப்படி குருவாக இவருக்கு தரிசனத்தையும் கொடுத்து எப்படி இவரை வழிநடத்தி செல்கின்றார் என்பதை தான் முதல் பாடல சொல்லியிருக்காரு. ஸோ நேரம் கடந்துடுச்சு. இதில் ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள். அடுத்த வகுப்பில் அடுத்த பாடல் தொடர்ச்சியை பார்ப்போம்.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஐயா, இந்த சோதனைகள்ல நிறைய டைம் வந்து தோத்து போயிடுறோம், ஃபெயில் ஆயிடுறோம் ஐயா. அது எங்க இயல்பு. ஸோ அது எப்படி நம்மளுக்கு சோதனை வைக்கப்படுதுன்னு தெரியும், அதுல தோத்துட்டோங்கிறது எப்படி தெரியும், அடுத்து அதை ஒரு உத்வேகத்தோட திரும்ப முயற்சி பண்றதை எப்படி வளர்த்துக்கலாங்க ஐயா?
அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம், நமக்கு சோதனை பரீட்சை வரப்போகுதுன்றதே நமக்கு தெரியாது. இதுதான் முதல் விஷயம். சரிங்களா? ஐயோ இறைவன் இது நம்ம கொடுக்குற சோதனையா இது என்பதே நமக்கு தெரியாது. இயல்பான காரியங்களாகவே நடக்கும் இது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், உலகத்தில் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில் எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் துன்பம் என்பது சில வினாடிகள் வந்துட்டு தான் போகும். தினந்தோறும் வரும், இல்லை சில வாரம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வரும். இப்போ திடீர்னு வீட்டில் இருக்க யாருக்கோ ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். நம்ம என்ன யோசிப்போம், என்னடா இது, நம்ம என்ன தப்பு பண்ணோம், இப்படி நோய் வந்து நம்மை வாட்டுகின்றது, இல்லை குடும்பத்தில் இருக்க யாருக்கோ நோய் வந்து வாட்டுதோன்னு சிந்திப்போம். ஆமாம் தானே இந்த இடத்துல? இல்லை துன்பம் வரும் மனசில். இப்போ அதே நேரத்தில் இந்த நோய் என்பது இறைவன் கொடுத்த வரம், ஏதோ உடம்புல இருக்கக்கூடிய இதை போக்கு வைப்பதற்காகத்தான் இதை கொடுத்துருக்காரு. இப்போ அறிவியலில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, மருத்துவத்தில் 6 மாதத்திற்கு ஒருத்தருக்கு உடம்புல வந்து ஜுரம் வந்துச்சுன்னா அவர் ஆரோக்கியமானவர். இது அறிவியலே சொல்லுது. ஏன் அப்படின்னா உடலுடைய உஷ்ணம் அதிகரிக்கும் போது எங்கெங்கெல்லாம் இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் கிருமிகள் இருக்கோ அதெல்லாம் அந்த சூட்டிலே அழிஞ்சு போயிடும், அதனால இது நல்லது அப்படின்னு ஒரு வகையான காரணத்தை மருத்துவர் சொல்றாங்க இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல அவருக்கு நோய் வந்தது நன்மைக்காகத்தானே இந்த இடத்துல. அதுபோல இறைவன் ஏதோ ஒரு நன்மைக்காக இந்த நோயை கொடுத்திருக்கின்றார், இதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துன்பம் இல்லாத நிலையில் அங்கே இருக்கிறோம் அந்த இடத்துல. இதை கடந்துட்டோம்னா இப்போ இதுதான் இந்த இடத்துல சோதனையே. இந்த இடத்துல என்ன மாதிரி கொடுப்பாருன்னு தெரியாது. ஒரு நடந்து போயிட்டே இருப்பார், கீழே விழுவார் இந்த இடத்துல இல்லையா? நான் ஏற்கனவே 2-3 வாட்டி நம்மளுடைய வகுப்புலேயே சொல்லியிருக்கேன். என்னுடைய குருநாதர் சொன்னது, இந்த கேள்வி கேட்கும் போது எனக்கு குருநாதர் சொன்ன அந்த அவருடைய எதை தான் காதில் கரெக்டாக விழும். கை கால் உடஞ்சா கூட சரி, மகிழ்ச்சியா கை தட்டணுமா இந்த இடத்துல, சிரிச்சுக்கிட்டே கை தட்டணுமா, இறைவன் என் கையை உடச்சிட்டாரு, என் காலை உடச்சிட்டாரு, சிரிச்சுக்கிட்டே சொல்லணுமா, அதுதான்ப்பா உச்சம் அப்படின்னுவாரு. ஏன் அப்படின்னா இறைவன் அதை நன்மைக்காக தான் செஞ்சிருக்காராம். இது மனுஷன் துன்பப்படக்கூடாது. ஐயா 6 மாசம் வேலைக்கு போக முடியாது, 6 மாசம் வேலை எதுவும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு மனுஷன் சொல்லக்கூடாது அந்த இடத்துல இல்லையா? ஏதோ ஒரு நன்மை இருக்குமா, என்னடாப்பா இது நன்மை அப்படின்னு பார்த்தா அவன் ஒரு மாசத்துல ஏதோ ஒன்று அவனுடைய உயிருக்கே பாதிப்பான நிலை இருக்குமா, எங்கேயாவது வெளியில போனா பெரிய ஆக்சிடென்ட் நடக்க வேண்டியிருக்குமா, உயிரே போற நிலையில இருக்குமா. அவனை போகாதடான்னு சொன்னா கேட்க மாட்டானா. இயல்பு. நான் அது எப்படிங்க வேலைக்கு போகலாம், எப்படி யாருங்க எனக்கு சோறு போடுவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், கேட்க மாட்டான், அவன் போயிடுவான் அந்த இடத்துல. ஆனால் அவன் காலை படிச்சு உட்கார வச்சுட்டான்னு வச்சுக்குவான், என்ன பண்ணுவான், அவனும் போக மாட்டான், உசுரும் போகாது, நிம்மதியாக அவன் வாட்டு கிடப்பான் இந்த இடத்துல. இது ஒன்று. இரண்டாவது, இந்த நேரத்தில் உடம்புகளுடைய இயக்கம் இருக்காது, கையோ காலோ எதுனா இருக்காது, சும்மா தானே இருப்போம். அப்போ அந்த இடத்துல நம்ம எவ்வளோ நேரம் நமக்கு காலம் கொடுக்கப்படுகின்றது, இறை நாமங்களை எவ்வளோ வாட்டி ஈஸியாக சொல்லலாம் இந்த இடத்துல. ஸோ இறைவன், ஆஹா இறைவன் என் காலை ஒடிச்சு நீ சும்மா ஒரு 6 மாதம் வீட்டில் உட்கார வச்சுட்டு ஒரு 6 மாதம் ஜாலியாக நம்ம ஜெபம் பண்ணலாம், ஒரு நாளைக்கு தாராளமாக 10,000 முறை ஜெபம் பண்ணலாம். இது அப்போது 6 மாதத்துக்கு எத்தனை லட்சம் முறை ஜெபம் பண்ணலாம், ஆஹா இறைவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. இது போல சிந்தனை தான் இந்த இடத்துல சோதனை.
என்ன நடக்கும்னு தெரியாது. ஒருத்தருக்கு வேலை கூட போகலாம் இந்த இடத்துல, இல்லையா? நான் கால் உடஞ்சிச்சின்னு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஒருத்தருக்கு வேலையே போனால் கூட சரி, அச்சோ அடுத்து என்ன சம்பாதிக்க போகிறோம், எப்படி பணம் வரும்னு யோசிக்கக்கூடாது. இறைவன் என் நன்மைக்காக இதை கொடுத்துருக்காரு, இப்போ இதோட பெரிய வேலை ஏதாவது ஒன்று கொடுப்பாரு, அதனால அதை பண்ணலாம். இல்லையா அது வரைக்கும் எனக்கு அவரை வழிபடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நான் ஒரு பக்கம் வேலையை தேடுறேன், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேலையை தேடுறேன், மீதி 6 மணி நேரம் உட்காந்து நான் ஜெபிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இது போல சிந்தனை வந்துச்சுன்னா அவர் பாஸ் ஆயிட்டார். உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாருன்னா ஃபெயில் ஆயிட்டார். இது என்னைக்கு நடக்கும்னு தெரியாது, ஒரு வினாடி நேரத்தில் நடக்கும் இல்லையா? இது அலுவலகத்தில் பார்க்கலாம்ல, பல நேரங்களில் அலுவலகத்தில் போய் அப்பாடான்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணுவாங்க, டங்குன்னு ஒரு மெயில் வந்து நிற்கும், உங்களை நாங்கள் வெளியில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தோன்னே அவனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் அந்த இடத்துல, புலம்பி தீர்த்துருவான் அந்த இடத்துல. பார்த்த வினாடி மனசில் என்ன தோணணும், இறைவன் எனக்கு பெரிய கம்பெனி ஏதோ கொடுக்க போறாரான்ற சிந்தனை வந்துச்சுன்னா அவன் பாஸ் ஆகிட்டான் இந்த இடத்துல, இல்லைங்களா? ஸோ சிந்தனை என்பது, சோதனை என்பது எந்த வினாடி வேண்டுமானாலும் வரலாம். இந்த சோதனையை நாம் நன்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த எண்ண பக்குவம் வேண்டும். அதை தான் வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அதை தான் இங்கே சொல்கிறாரு. சரிங்களா? நீங்கள் கேட்ட கேள்வியில் இன்னொரு கேள்வி, தோத்துட்டாருன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுறது? ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இறைவன் வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். எப்போ வரைக்கும் கொடுக்குறாரு? இறந்து போகும் அந்த கடைசி வினாடி வரைக்கும் இறைவன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு இந்த இடத்துல. அதனால் இன்னைக்கு தோத்துட்டோன்னு கவலைப்பட வேண்டாம், மீண்டும் அடுத்த வாய்ப்பு வரும். எப்போ வரும்? அந்த வினாடியே யோசிக்க ஆரம்பிச்சணும். ஆகா, நம்ம இது போலெல்லாம் சிந்திக்கணும் இல்லையா? இறைவனுடைய எனக்கு நன்மை என்று சிந்திக்கணும். ஆனால் நம்ம துன்பப்பட்டு வருத்தப்பட்டுட்டோமே, அப்போ நம்ம இந்த இடத்துல இதை விட்டுட்டோம், அப்போ திருப்பி இந்த வினாடியிலிருந்து திருப்பி நம்ம இந்த இடத்துல செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த சிந்தனையை அந்த வினாடியிலிருந்தே கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யணும். இதுக்கு தான் நம்ம இதை பார்க்கலாம். ஒரு பறவைகளோ இல்லை நீங்கள் அந்த எட்டுக்கால் பூச்சி கூடு கட்டுவதோ, பறவைகள் கூடு கட்டுறதெல்லாம் பாருங்கள், அது வாட்டு கூடு கட்டிக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல. மனுஷனே போய் என்ன பண்ணுவான், ஐயோ இது கூடு கட்டிடுச்சுன்னா விரட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், கட்ட ஆரம்பிக்கும் போதே என்ன பண்ணுவான், ஒரு 10 நாள் கட்டியிருக்கோம் கழிச்சு தூக்கி போட்டுருவான். இல்லை இயற்கையே காற்றடிக்குது, புயல் அடிக்குது, அது கூடு கீழே விழுந்துடும். அந்த பறவை ஆஹா என் கூடு கீழே விழுந்துச்சுன்னு உட்காந்து கவலைப்பட்டுட்டா இருக்கு. அடுத்த வினாடி போய் இன்னொரு குச்சை கொண்டு வந்து வச்சு அது கூடு கட்ட ஆரம்பிக்குது. இதுதான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இதுதான் இயற்கையாக இறைவன் கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பார்த்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நாமும் இந்த பாடலில் சொல்லப்பட்டபடி மேன்மை அடையலாம்.
ரொம்ப நன்றிங்க.
நல்லது.
ஐயா ஒரு சாதகர் வந்து தானா போய் ஒரு ஆக்சிடென்ட்ல மோதி மோதி இந்த காலை உடைச்சா அதே இறைவன் என்று சொல்வான்.
சொல்லுங்க ஐயா. ம்
தன்னுடைய கவலை இனத்தால வந்த செயற்பாடை ஒழிய இறைவன் இறை சிந்தனையோட நீங்கள் போய்கொண்டிருந்தால் இந்த ஆக்சிடென்ட் வந்திருக்காது.
ம் ம்.
அது நான் நடக்கிறேன் என்ற கோலத்தில் போனபடியாத்தான் அவருக்கு அந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டது என்றதை நான் நினைக்கிறேன்.
நீங்க நினைக்கிறீங்க ஐயா. இப்ப நான் என்ன சொல்றேன், அதை வேறு கோணத்துல நான் பார்க்குறேன். ஒருத்தர் வண்டியில போயிட்டு இருக்காரு, இறைவனை சிந்திச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காரு இல்லையா? அப்பா இப்போ ஒரு மணி நேரம் பயணம் பண்றாரு, ஒரு மணி நேரம் இறைவனை மட்டுமே சிந்திக்கிறார், வேறு சிந்தனையே கிடையாது. இப்போ அவருடைய சிந்தனை உண்மையா இல்லை உறுதியானதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அவருடைய கவனத்தை திசை திருப்பணும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடக்குது. ஆக்சிடென்ட் நடக்கும் போதும் சரி, ஆஹா இறைவா இறைவா இறைவன் திருப்பி அவரையே சிந்திச்சுக்கிட்டே இருந்தாருன்னா சோதனை வழியாக அப்போ அவர் அந்த சோதனையில் உறுதியாக இருக்கிறார். இறைவனை சிந்தித்து கொண்டிருப்பது உண்மை. ஆனால் அது இவ்வளோ நேரம் உன்னை தான் நினச்சிட்டு வந்தேன், என்னை இப்படி போய் தள்ளி விட்டியேன்னு சொல்லி அவர்கிட்ட சண்டைக்கு போனால் அப்போ இவ்வளோ நேரம் அவர் நினச்சிட்டு வந்ததெல்லாம் முற்று பெறவில்லை என்று பொருள். அந்த இடத்துல இறைவன் சோதனையை இப்படித்தான் அதன் வழியாகத்தான் கொடுக்கிறாரு இந்த இடத்துல.
சண்டைக்கு போனா தான் பிரச்சனை. இது என் செயற்பாடு நினைச்சு கொண்டு ரீட் மேனேஜ் செய்தா பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஏன்னா அந்த இடத்துல நான் என்ற அகங்காரம் வந்துடுதுல்ல. இவ்வளோ நேரம் உன்னை நான் சிந்தித்து கொண்டுதான் பயணித்தேன் வந்துச்சா இந்த இடத்துல?
அங்க
அப்ப இவ்வளோ நேரம் இறைவா உன்னுடைய கருணையினால தான் நான் சிந்திச்சேன்ற எண்ணம் போயிடுச்சு. நான் தான் இவ்வளோ நேரம் உன்னை சிந்திச்சேன், நீ என்னை சிந்திக்க வைக்கல. மாயையும் அகங்காரமும் எப்படி எப்படியெல்லாம் உள்ளுக்குள் நுட்பமாக வேலை செய்து பாருங்க. நீங்கள் சொன்ன பிரகாரம் அவருடைய சிந்தனைக்குள் என்ன இருக்கு? மாயையும் அகங்காரமும் குடிகொண்டது. அப்ப அவர் அந்த சோதனையில அவர் தோத்துட்டாரு. இப்ப இறைவன் என்ன பண்றாரு? அந்த மாயையும் அகங்காரத்தையும் போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிந்தனையே கொடுக்கிறார், இந்த சோதனையை வைக்கிறாரு, ஆக்சிடென்ட் பண்றாரு. ஆக்சிடென்ட் பண்ண பின்னாடி கூட பரவாயில்ல இறைவா, எனக்கு ஏதோ ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட வேண்டி இருந்தது, உயிரே போகக்கூடிய பாதிப்பை இந்த சிந்தனையால் நீ என்ன என்னைய காப்பாத்தின, சின்ன அடியோடு போயிடுச்சு என்று சிந்திச்சு அவரை எடுத்துட்டு போய்கிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பயணத்தை தொடர்ந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் சோதனையில் வெற்றி பெற்றவராகிறார் அந்த. சரிங்களா ஐயா?
ஓகே.